Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்தில் உன் பிரார்த்தனை அனைத்தையும் நிறைவேற்றித் தர வந்துள்ளேன். கண்மணியே, சந்தோஷம்தானே? இதனால் உன் மனம் போராட்டம் நீங்கப் போகிறது. கூடிய விரைவில் கூடிய விரைவில் சொந்த மனை வாங்கப் போகிறாய். அதற்கு நான் ஒரு வழியில் வழிகாட்டப் போகிறேன். தங்கமே, நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்தில் கிடைக்கப் போகிறது. நான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். முழுவதுமாக நம்பப் போகிறாய். உங்கள் ஒவ்வொருவரும் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகிறது. கஷ்டப்பட்ட காலம் எல்லாம் முடிந்து விட்டது. பொறுமையாக இருந்தாய் என் பிள்ளைக்கு பொறுமையின் பலன் இதோ கிடைத்து விட்டது. செல்வமே, நீ கேட்டதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து தருவேன். வாழ்க்கையில் எதையெல்லாமோ நினைத்து கவலைப்படுகிறாய். உன் கண் திறந்து பார். உன் சாயி உன்னோடு தான் இருக்கிறேன் தங்கமே. இன்று என் பிள்ளைக்காக அருள்வாக்காக சொல்ல வந்துள்ளேன். நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய துணையோடு வாழப்போகிறாய். நான் அனைத்தையும் நடத்தி தரப்போகிறேன். நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய். தற்போது நடப்பது நன்மைக்கா என்று உன் கம் மனதானது கேள்வி கேட்கிறது. நடப்பது எதுவாயினும் என்னிடம் வந்து சொல். என்ன நடந்தாலும் சாயி நீ துணையாக இருப்பாய் என்று நம்பிக்கையோடு சொல். அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றித் தருகிறேன். நீ விரும்பிய உயிரோடு, என் ஆசையோடு, உன் பெற்றோர் ஆசையோடு திருமணம் நடக்கப் போகிறது. தங்கமே, ஆரம்பித்த இடத்திலேயே இருக்கிறோமே என்று கவலைப்படாதே. மிகப்பெரிய வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது. உன் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்துவிட்டு தன்னம்பிக்கையோடு இரு. கொடுப்பவன் உன் சாய் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. செல்வமே, வெண்மை நிறமான உன் மனதை புரிந்து கொள்ளாமல் இருந்தவளுக்கு நான் புரிய வைத்திருக்கிறேன். எல்லாம் உன் வாழ்வில் சரி செய்யப் போகிறேன். நீ தைரியமாக இரு. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. ஆம் தங்கமே, நீ வருங்காலத்தை பற்றி பல வருடங்களாக யோசிப்பதை விட தற்போதைய நிகழ்காலத்தை பற்றி சில நிமிடங்கள் சிந்தித்தால் போதும். எப்படியென்றால், நன்றாக நடப்பதற்கு முன் ஒவ்வொரு குழந்தையும் விழுந்து எழுந்திருப்பதைப் போல அடைந்த தோல்விகள் அனைத்தும் உனக்கு வெற்றியின் படிக்கட்டுகளே ஆகும். எனவே தோல்விகளைக் கண்டு நீ ஏமாற்றமோ மனத்தளர்ச்சியோ அடைய தேவையில்லை. ஏன்னா வெற்றி என்பது அதிர்ஷ்டம் கிடையாது. அதிர்ஷ்டத்தால் எவருக்கும் வெற்றி என்பது கிடைக்கவும் செய்யாது. உனக்கானது என்பதை நான் முடிவு செய்துவிட்டேன். எப்படியாவது உன்னை வந்தடைய வழி செய்வேன். உனது நியாயமான விருப்பம் நிச்சயமாக கைகூடும். எல்லா நம்பிக்கையும் நீ இழந்த போதும் உனக்கு மேல் இறைசக்தி இருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் வச்சுக்கோ. ஒரு நொடியில் அற்புதம் நிகழும். நிச்சயமாக இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி ஐந்தில் உனக்கு அற்புதம் நடக்கும். அமைதியாக இரு. எதுவும் நிரந்தரம் இல்லை. தனியாக இரு. எல்லோரும் கடைசி வரை இருக்க மாட்டார்கள். யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உன் சோகத்தை மறைச்சிக்கோ. உன் நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடு. நேரம் திரும்ப வரவே வராது. நீ தனிப்பட்டவனாகவே இரு. உன்னில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள். தங்கமே, கோபத்தை விட்டுவிடு. பயத்தை தூக்கி எறிந்துவிடு. என் பிள்ளையான உன்னிடத்தில் அகங்காரம் இல்லை, பொறாமை இல்லை, சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த கோபம் இருக்கிறது. கோபத்தை விட்டுவிடு, பயத்தை விட்டுவிடு. நான் சொல்வதை கேள் தங்கமே. இன்னும் சற்றே பொறுத்திரு. உனக்கான காலம் கனிந்து விடப் போகிறது. நீ அடையும் சில ஒரு சில வெற்றி உன் மொத்த வாழ்க்கையே மாற்றப் போகிறது. காரணம் இல்லாமல் உன் சாயி வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். ஒளிபட்ட சிலையாவது போல, ஒளிபட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு உன் வேலையை பார். நான் அனைத்தையும் நடத்தி காண்பிக்கிறேன் தங்கமே. உன் வீட்டின் வெளிச்சமே நீதான். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அன்பு என்பது காற்று மாதிரி. அது இருப்பது உனக்கு தெரியாது. ஆனால் அது இல்லாமல் உன்னால் இருக்கவே முடியாது. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எவ்வாறு வலிக்கும் என்று. தங்கமே, அவ்வப்போது தொலைதூர பயணம் சென்று அங்கேயே தொலைத்து விட்டு வாருங்கள் உன்னை தொல்லை செய்யும் தொல்லைகளை. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. உனக்கானதைத்தான் சொல்கிறேன். உன் பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ செய்த சில நல்ல செயல்களுக்கு மற்றவர் உன்னை புகழ்ந்தாலோ அல்லது பெருமைப்படுத்தினாலோ அந்த நேரத்தில் நான் தான் என்று நினைக்காமல் அந்த இறைவன்தான் உன்னை செய்ய வைத்தார் என்பதை கைகாட்டிவிடு. உனக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பை மற்றவர்களும் உணர்ந்து கொள்வார்கள். கூடவே நானும் இருந்து நீ அடைந்த நற்குணங்களை அடைவதற்கு அனைவரும் விருப்பமடையச் செய்வேன்.
இக்கட்டான சூழ்நிலையில் நீ இருந்தபோது யாராவது ஒருவர் அலட்சியப்படுத்தி இருந்தால் அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. பல்வேறு மாற்றங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே, கவலையே படாதே. நான் எந்த தவறும் செய்யவில்லை சாயி, ஆனாலும் பிறர் விட்ட சாபம் என்னை பழிக்குமோ என்று பயமாக இருக்கிறது என்று தானே பதறுகிறாய். உன்னை அல்ல, உன் நிழல் கூட அந்த வீணான சாபம் நெருங்காது. பயம் கொள்ளாதே. வீண் பழி சுமத்தினவர்களுக்கே அந்த சாபம் போய் சேரும். கவலைப்படாதே. உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்க செய்து பேசக்கூடாததை பேச வைத்து உன்னையே குற்றவாளிக்காக்கும் உறவுகளுக்கு நீ கொடுக்க வேண்டிய தண்டனை மௌனம் மட்டும்தான் தங்கமே. தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதே. முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கிவிட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். கவனமாக இரு தங்கமே. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்கக்கூடாது. ஏன்னா உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளே அங்கு பெரிதாக பேசப்பட்டுவிடும். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டுகொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். அதனால் யோசித்து செயல்படு. கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்ற அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிது என்றுதான் அர்த்தம் தங்கமே. தனியாய் படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போகாது. நீ படுகின்ற துயரங்கள் மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது மற்றவர்கள் உன்னை கண்டு வியப்பார்கள் தங்கமே. அதிசயத்தை நகர்த்தச் செய்வேன் நான். நடக்குமா நடக்காதா என்று யோசிக்காதே. நிச்சயமாக இருபத்தஞ்சு நாலு இரு இருபத்தஞ்சி ஏழு இருபத்தி ஐந்தில் உனக்கானது அனைத்தும் நடந்துவிடும். ஓம் சாய்ராம்.